நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதா நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய்.
9ஆம் பாசுரத்தில் தன் தோழியின் தாயாரிடம் உன் மகளை எழுப்பிவிடு என்று கோரிய ஆண்டாள், அப்படியும் அவள் எழாதது கண்டு ராமபிரானால் தோல்வியுற்ற கும்பகர்ணன் தன் உறக்கத்தை உன்னிடம் கொடுத்து சென்றானோ என்று மயக்கம் கொண்டு தன் தோழியிடம் வினவுகிறார் 10ஆம் பாசுரத்தில். நோன்பினை நோற்று சொர்க்கம் போன்ற சுக அனுபவம் பெறுபவராய் திகழும் அம்மே, இவ்வளவு கூறியும் வாசல் கதவைத்தான் திறக்காதவராய் இருக்கின்றீர்கள். ஆனால் பதிலுக்கு ஒரு வார்த்தையும் சொல்லாமல் இருக்கலாகுமோ? நறுமணம் வீசும் துளசி எனும் திருத்துழாய் மாலை அணிந்துள்ள திருமுடியை கொண்டவன் அந்த நாராயணன். நம்மால் மங்களாசாசனங்கள் பண்ணப்பெற்று அதனாலே மகிழ்ந்து நமக்கு அனைத்து விதமான நலன்களையும் தந்தருள்பவன். அவன் தர்மமே வடிவு கொண்டாற் போன்று ராமபிரானாய் இங்கே எழுந்தருளினான். முன் ஒரு காலத்தில் யமன் வாயில் விழுந்த இரையாக அந்த ராமபிரானால் நற்கதி அடைந்த கும்பகர்ணன் தான் தோற்று அதுவரைதான் கொண்டிருந்த பேருறக்கத்தை உனக்கேதான் கொடுத்து விட்டானோ? மிகுந்த உறக்கம் உடையவளே, பெறுவதற்கு அரிய ஆபரணம் போன்றவளே, உறக்கம் கலைந்து உள்ளம் தெளிந்து உடனே வந்து கதவை திறந்திடுவாய் என்று தோழியை விரைந்து எழுந்து கதவை திறந்து வெளிவருமாறு கூறுகிறார் ஆண்டாள்.
சிவாலயங்களில் சுத்தம் செய்தல், பூசைக்கு தேவையான பணிகள் செய்தல், விழாக்களில் தொண்டு செய்தல் போன்றவை சரியை எனப்படும் உடலால் தொண்டு செய்யும் முறையாகும். திருவெம்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழின் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் ஓதில் குலத்தரன் தன் கோயில் வினாப்பிள்ளைக்கால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலர் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். தீதில்லா குலத்தில் பிறந்து ஈசன் திருக்கோயில் பணியையே சிரமேற்கொண்ட பெண்களே, சற்றே யோசித்து பாருங்கள். எண்ணுவதற்கரிய நம் ஈசனின் திருப்பாதங்கள் 7 பாதாள லோகங்களையும் கடந்து எல்லாவற்றிற்கும் ஆரம்பமாக நிற்கின்றன. கொன்றை, அத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை போன்ற மலர்களை அணியும் ஈசனின் திருமுடி விரிந்து பறந்து வான்வெளியின் எல்லைகளை கடந்து எல்லாவற்றுக்கும் முடிவாக உள்ளது. சக்தி எனும் பெண்மையை தன்னுள் வைத்து கொண்டதால் அவன் ஒருவனல்ல, விண்ணோரும் மண்ணோரும் வேதங்களும் ஒன்றிணைந்து துதித்தாலும் அவன் புகழை பாட முடியாது. அன்பும் பண்பும் கொண்ட யோகிகளும் ஞானிகளும் அவன் நண்பன். ஏராளமான அடியார்களை பக்தர்களை உறவாக கொண்டவன் ஈசன். அகிலமெங்கும் நீக்கமற நிறைந்து இருப்பதால் எது அவன் ஊர்? எல்லாமுமாக இருக்கும் அவனுக்கு பெயர்தான் என்ன? சகல ஆன்மாக்களும் அவனில் இருந்தே தோன்றியதால் யார் அவனது உறவு? யார் அவனுக்கு உற்றார்? எந்த வார்த்தைகளால் எந்த பொருளால் அவனை பாடி உருவகம் செய்ய முடியும்? சொல்ல முடியாத உணர்வுகளால் சொல்லால் நிறைந்திருக்கும் அவனை பாட எழுந்து வா என் தோழி. சகலருக்கும் பிடித்ததை நமக்கு கொடுத்துவிட்டு யாருக்கும் பிடிக்காததை தான் ஏற்றுக்கொண்ட தியாகமூர்த்தி சிவபெருமான். எருக்கு ஊமத்தை அவன் சூடிக்கொள்வான். மல்லிகையும் முல்லையும் நமக்கு, ஜவ்வாதும் சந்தனமும் நமக்கு, சுடுகாட்டு சாம்பலும் கொக்கிரகும் அவனுக்கு, பட்டும் பீதாம்பரமும் நமக்கு, யானைத்தோலும் புலித்தோலும் அவனுக்கு, பொன்னும் மணியும் நமக்கு, பொங்கரவமும் எலும்பு மாலைகளும் அவனுக்கு, அமிர்தமும் அறுசுவையும் நமக்கு, ஆலகாலம் அவனுக்கு. தெய்வங்களிலேயே சிவபெருமான் மட்டுமே தியாகராஜன் என்று போற்றப்படுவர்.
பாற்கடல் கடைந்து வெளிவந்த சகல செல்வங்களையும் எல்லா தேவர்களும் போட்டி போட்டு பங்கிட்டு கொண்டனர். இறுதியாக வலி தாங்க முடியாமல் வாசுகி பாம்பு கக்கிய மகா ஆலகால விஷத்தை கண்டதும் எல்லோரும் ஓடிவிட்டனர். அதன் அருகில் சென்றாலே எரிந்துவிடும் ஆற்றல் கொண்ட விஷம் அது. அது பரவினால் சகல லோகங்களும் அழிந்துவிடும் சூழல். விண்ணோர் எல்லோரும் ஈசனை பணிய கருணைக்கடலாம் நம் ஈசன் சகலரையும் காக்க தாம் அறுத்து கொண்டார். நீலகண்டராக மாறினார். அதனாலேயே தியாகராஜ பெருமானாகவும் நின்றார். இதுவே சிவத்தின் தன்மை. எவ்வுயிர்க்கும் இறங்கும் தன்மையே சிவம். எங்கெல்லாம் அன்பு நிறைந்து வழிகின்றதோ அங்கெல்லாம் சிவம் நிறைந்து இருக்கிறது என்று பொருள். எங்கெல்லாம் கருணை ஆட்சி செய்கின்றதோ அங்கு கருணாமூர்த்தி ஈசன் நிலைத்து இருக்கின்றார் என்று அர்த்தம். சிவன் என்பது பொருள் அல்ல காண்பதற்கு, அது பண்பு, குணம். அதை உணரத்தான் முடியும். சிவத்தை உணர்ந்தவர் அதை எங்கும் எப்போதும் காண்பார். இதுவே சூட்சமம். அப்படி சூட்சமமான ஈசனை தன் அன்பால் உணர்ந்து கொண்டு தவ வலிமையால் அடைந்தவர் வாயிலார் நாயனார். மயிலையில் வேளாளர் குடியில் பிறந்த இந்த நாயன்மார் அன்பே சிவம் என்பதை அறிந்து இளமையிலேயே தவ வாழ்வை மேற்கொண்டார். எந்த சொல்லிலும் சிறை வைக்க முடியாத சிவத்தை பற்றி கொள்ள தவமே சிறந்தது என்று தெளிந்து சிவத்தை சிந்தையில் வைத்து தம் வாழ்வை தவத்தில் செலுத்தினார். தன்மை வாயிலார் எனும் தபோதனர் சிந்தையில் சிவத்தை வைத்து எப்போதும் பேசாமலே அன்பு செய்து இறைபதம் எய்தினார் என்பதே இவரின் சுருக்கமான வாழ்க்கை வரலாறு. சிவாலயங்கள் சுத்தம் செய்தல், பூசைக்கு தேவையான பணிகள் செய்தல், விழாக்களில் தொண்டு செய்தல் போன்றவை சரியை எனப்படும் உடலால் தொண்டு செய்யும் முறையாகும். மனதால் எப்போதும் சிவபூஜை செய்தால் ஐந்தெழுத்து ஓதுதல், ஐந்து இயந்திரங்கள், அந்தகரணம் ஆகியவற்றால் எப்போதும் சிவ தியானத்தில் ஆழ்ந்திருத்தல் போன்றவை கிரியை எனப்படும் சரியை தொண்டுக்கு திருநாவுக்கரசர் உதாரணம் என்றால், கிரியை தொண்டுக்கு உதாரணமாக விளங்கியவர் வாயிலார் நாயனார். ஆகப்பூசையின் வழியே ஆனந்தம் கண்ட வாயிலார் தாம் விரும்பியவாறே ஈசனின் திருவடி நிழலை விரைவிலேயே பெற்றார் என்பது சிறப்பு. புறத்தால் ஈசனை துதிப்பதைப் போலவே சிவ சிந்தனையால் மலர்ந்து இறைவனை தேடுவதும் முக்கியமானது.
எண்ணுவதற்கு அரியவனான நம் ஈசனை இந்த மார்கழி விடியலில் சொல்லிச் சொல்லிப் பாடுவோம் வா தோழி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.